அனைவருக்கும் வணக்கம். நான் மத்திய பிரதேச மாநிலம் மன்சூர் மண்டியிலிருந்து ஜீவா garlic. இன் டேட் பார்த்தீங்கன்னா பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் பை அரைவல் வந்திருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் நிலவரப்படி பார்த்தீங்கன்னா நாட்டு பூண்டு வந்து ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து டாப் ரேட் ஒரு எண்பத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. ஊட்டி வந்து ஒரு அறுபது ரூபாயிலேருந்து நூற்றி பத்து ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. ஊட்டியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரை மெட்டீரியல் வாங்கினா ஒரு அஞ்சு ரூபா சேர்த்து வரும். இப்போ நிறைய பேர் தமிழ்நாட்டிலேருந்து ஃபோன் பண்ணி புதுசாக பூண்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது கேட்குறீங்க. புதுசாக பண்ணுறவங்க வந்து இன்னும் ஒரு இருபது நாள் முப்பது நாள் வெயிட் பண்ணுறது நல்லதுங்க. ஏன்னா இப்போ பூண்டு பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி பச்சையாக தாங்க வருது. அதே மாதிரி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு மினிமம் ரெண்டு டன் மூணு டன் இருந்தால் மட்டும்தாங்க டெலிவரி கொடுக்க முடியும். அதுக்கு கீழே இருந்து கண்டிப்பாக இங்கிருந்து பண்ண முடியாதுங்க.
தொண்ணூற்றி ஒரு ரூபா போயிருக்குங்க. ஆனால் கட்டிங் நல்லா இல்லை. பாம் டபுள் பாம்பெல்லாம் மிக்ஸ் இருக்கு. பச்சை நாட்டு பூண்டு டபுள் ஏ ட்ரிபிள் ஏ மிக்ஸுங்க. அறுபது ரூபா போயிருக்கு. ஆனால் ஃபுல் பச்சைங்க. இந்த குவாலிட்டி பாருங்க, பாமும் ஃபோர் ஏ மிக்ஸ் இருக்குங்க. தொண்ணூற்றி எட்டு ரூபா போயிருக்கு. நல்லா ஒயிட் குவாலிட்டி. இந்த குவாலிட்டி பாருங்க, single A double A mix ஐம்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு போயிருக்குங்க. Single A double A. இந்த குவாலிட்டி பாருங்க, ட்ரிபிள் ஏல இருந்து டபுள் பாம் வரைக்கும் எல்லாம் மிக்ஸ் இருக்குங்க. ஆனா ஃபுல் பச்சை தொண்ணூத்தி ஆறு ரூபாய்க்கு போயிருக்குங்க. ஊட்டி தாத்ரா அறுபது ரூபா போயிருக்கு தாத்ரா ஐட்டம். இந்த குவாலிட்டி பாருங்க, triple A four A mix தொண்ணூறு ரூபா போயிருக்குங்க. இந்த குவாலிட்டி பாருங்க, double A triple A four A mix எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு போயிருக்குங்க. பாதி பச்சை.